வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா paalkova எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ள. இப்போ வந்து நம்ம paalkova செய்கிறதுக்கு வந்து நம்ம 1 லிட்டர் பால் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம கிண்டிகிட்டு இருக்கணும். கொதிச்சிருச்சு. இதே மாதிரி ஆடை உள்ளாத அளவுக்கு இப்படியே நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சோண்டு நான் கலர் ஊற்றிருக்கேன். கலரு கொஞ்சம் கலராக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ஊற்றிருக்கேன். கரெக்டாக அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அரை மணி நேரம் செஞ்சுட்டே இருந்திருக்கு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா சுண்டி வந்திருக்கு. எப்படியும் ஒரு paalkova ready ஆகுறதுக்கு வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, 1/4 மணி நேரம் ஆகும். இப்போ வந்து நம்ம சர்க்கரை போட்டுடலாம். நான் ஒரு கப்பு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கிண்டாமல் விட்டதுனால லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டுட்டோன்னா அவ்வளோதான். லைட்டாக நான் இது இந்த பாத்திரத்தை வந்து அடி பிடிக்காது அப்படின்னு நினச்சேன், லைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம 1 டீஸ்பூன் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ரெடி ஆகிட்டு. நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்க. கரெக்டாக 3/4 மணி நேரங்க.
நான் போட்ட சுகர் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, போட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிகமாக, கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுவாங்க. இது வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ கரெக்டான பக்குவம் வந்துட்டு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு அர்ஜென்ட்டாக திடீர்னு ஒரு ஸ்வீட் வேணும்னாக்கி இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பண்ணலாம் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி நீங்கள் பால்கோவா செய்யலாம். நான் ஏற்கனவே பால்கோவா வீடியோ போட்டிருக்கேங்க. அதனால தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு ஃபுட் கலர் போட்டிருக்கேன். ரெடி ஆகிட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.